ஸோ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஸோ எத்தனை வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க நீங்க?
இங்கே நாங்கள் கடை வச்சு நாற்பது வருஷம். ஃபர்ஸ்ட் எங்கள் மாமியார் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வச்சு இருபது வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் இப்போ நான் வந்து பிரத்யங்கரா varahi வச்சிருந்தேன். இருபது வருஷமா நான் இங்கே நான் வந்துட்டு இருக்கேங்க. ஃபர்ஸ்ட் எங்கள் மாமியார் தான் இங்கே கடை வச்சுட்டு இருந்தாங்க.
ஸோ நாற்பது வருஷமா இந்த கோயில் வாசல்ல உங்க கடை இருக்கு.
ஆமாம், கோயில் வாசல் நாற்பது வருஷமா இருக்குங்க.
ஸோ இந்த கோயிலுக்கு உங்க என்ன சிறப்பு? அது உங்க
ஃபர்ஸ்ட் விநாயகர் இருக்குங்க. கல்யாணம் ஆகாத கல்யாண கணபதி இருக்குங்க. கல்யாணம் ஆகாத எது நினச்சிட்டு நம்ம வரும்போது பதினாறு நாளைக்கு இது அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் வாழைப்பழம் மாலை போடுவாங்க. என்ன நினச்சிட்டு இது பண்றாலோ அந்த அவருக்கு வந்து வாழைப்பழம் இருந்ததுன்னா உடனே முடிஞ்சிடும். அவங்களுக்கு கல்யாணம் வழிபாடு முடிஞ்சிடுங்க அவங்களுக்கு. முடிச்சுட்டு பாப்பா varahi வச்சு ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப varahi amman ரொம்ப எல்லாம் நல்ல அப்படியே ஃபேமஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா என்ன நினச்சிட்டு வராங்க அந்த அம்மா நினச்சிட்டு யாருமே எதுவுமே எது இதுவாகவே இல்லை. எல்லாமே நல்லா தான் நம்ம கிட்ட வந்து வெளியில அங்க சொல்றாங்களே எங்க கிட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க. பரவாயில்ல அந்த அம்மா நினச்சிட்டு வர எங்களுக்கு உடனே முடிஞ்சிடுச்சு, வேலை கிடைச்சிருச்சு, நல்லா இதுவாக தான் இருக்கு, எங்களுக்கு பவரா இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா பார்க்காத எல்லாம் யாருமே சில பேர் வந்து அந்த பார்க்காத இப்போ டெய்லி எந்த டைம் நைட் பதினொன்று பத்து மணியெல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க. அந்த அம்மா வந்துட்டுங்க எல்லாம் பார்க்காத போக மாட்டாங்க.
நைட்டு பன்னெண்டு மணி நட சாத்தி இருந்தாலும் கூட இந்த அம்மா வந்து பார்த்துட்டு ஒரு விளக்குனா ஏற்றிட்டு போவாங்க.
காலையிலயும் டைம்லயும் சரி பார்க்காத யாரும் போக மாட்டாங்க. என்ன நினைச்சிட்டு வராங்களோ கரெக்டா எல்லாமே எல்லாமே முடிஞ்சிடும்.
யாரும் போக மாட்டாங்க.
வேலையில இருந்து வெளிநாட்டு வேலையில இருந்து இங்க இருந்து என்கிட்ட வெளியே அங்க சொல்றாங்களே என்கிட்ட வந்து சொல்லிட்டு போவாங்க. பரவாயில்ல அந்த அம்மா நம்பி இருந்த பசங்க நல்லா எக்ஸாம் எழுதி முடிஞ்சிச்சு, நல்லா வேலை கிடைச்சிச்சு அவங்களுக்கு, நல்லா இது படிப்பு இது எல்லாமே எல்லாமே நல்லபடியாக தான் சொல்லியிருக்காங்க. வந்து யாருமே இது இல்லை.
வெளியிலேருந்து ஆந்திராலேருந்து வராங்க, கும்மிடிப்பூண்டி, ரெட்டின்ஸு, இந்த பக்கம் வெளியிலேருந்து மலேசியாலேருந்து கூட வந்து பார்த்துட்டு போய்க்கிறாங்க இந்த அம்மாவை.
எல்லாம் வெளியூர் நிறைய பேர்லாம் வந்து பா பார்த்துருக்காங்க. இங்க வந்துங்க எல்லாமே நிறைய வந்துட்டுங்க.